இன்று உங்களுக்கு கல்கட்டாவை நான் அழைத்து செல்கிறேன். அங்குள்ள மார்க்கெட்டெல்லாம் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். 1216 கிழக்கிந்திய கம்பெனி கைப்பற்றிய இடம் உலக வர்த்தகங்களிலே ஒன்றாக மாறியது. உலகிலே மிகப்பெரிய நகரங்களில் ஒன்றாக மாறிய இடம். பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டு இந்த இடத்தை ரொம்ப அழகுபடுத்தி அங்கே ஒரு அரண்மனையை கட்டி வைத்தார்கள்.
செஞ்சுரி மார்க்கெட்டு பின்னாடி கல்கட்டாவில் நான் வந்திருக்கிறேன்.
அந்த அரண்மனை அங்கே தான் இருக்கிறது என்பதை நாம் பார்க்க முடிகிறது.
இதுதான் மீன் மார்க்கெட்டு.
நன்றி. எல்லாவற்றையும் கண்டு கழியுங்கள்.
நல்ல மீனெல்லாம் கிடைக்குது. மீனெல்லாம் இங்கே விலை கம்மி. இந்த லாஸ்ட் இருக்கிறது தான் செஞ்சுரி மார்க்கெட். நாட்டுக்கோழி முட்டையெல்லாம் கிடைக்கும். உயிரோட மீன், கோழி மார்க்கெட்டு, வெஜிடபிள் மார்க்கெட்டு, இது ஒரு மார்க்கெட்டு, இது ஒரு மார்க்கெட்டு. இந்த சைடு ஓப்பன் மார்க்கெட்ஸ் எல்லாமே இருக்குது. நல்லா ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸ் தான். மார்க்கெட் உள்ளே வந்துட்டேன். பெரிய ஹோல்சேல் எல்லாம் இங்கே இருக்குது. நாங்கள் எப்போவும் ரெகுலராக டீ சாப்பிட்ற இடம் அது. டீ பிஸ்கட்டு சாப்பிடுவோம், இல்லைன்னா டீ ப்ரெட்டு சாப்பிடுவோம். இந்த கடை சோனி டீ ஷாப். இங்கே தான் நாங்கள் எப்போ ரெகுலராக சாப்பிடுவோம். 20-25 வருஷமாக அங்கே தான் டீ சாப்பிட்றோம். செஞ்சுரி மார்க்கெட்டு பின்னாடி ஓடி வந்திருக்கிறேன்.
சுற்றி இதெல்லாம் இருக்கிறதெல்லாம் மார்க்கெட்ஸ் தான். இந்த பில்டிங்ஸு, அந்த பில்டிங்ஸு, அது இது எல்லாமே செஞ்சுரி மார்க்கெட் தான். ஈஸ்ட் இண்டியன் காலத்தில் கட்டின இந்த மார்க்கெட் பெரிய மார்க்கெட். பில்டிங்ஸ் எல்லாம் பாருங்கள், எவ்வளோ பயங்கரமாக இருக்குது. இன்னும் அந்த பில்டிங்கினுடைய ஒரு தன்மை மாறாமல் இருக்கு. இந்த ஒரு பில்டிங் தான் சிதிலம் அடைஞ்சிருக்குது. இதெல்லாம் கிட்டத்தட்ட 200-300 ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ள கட்டடங்கள். லாஸ்ட் இருக்குது எலைட் பில்டிங்கு. ஏன் செஞ்சுரி பஜாரில் தான் நான் நிற்கிறேன். மார்னிங்கில் நான் வந்திருக்கிறேன் 8 மணிக்கு. மார்க்கெட் அந்தளவுக்கு ஓப்பன் ஆகலை. ஒரு அற்புதமான இடம். பில்டிங்கினுடைய அடுத்த சந்து இது. அடுத்த சந்து. இந்த பழைய பில்டிங்கில் கூட இப்போ சில ஹோட்டல்ஸ் எல்லாம் இயங்கிட்டு இருக்கு. அதெல்லாம் நம்ம பார்க்குறோம். டேமேஜ் ஆனாலும் கீழே வந்து கடைகள்லாம் நடத்திட்டு தான் இருக்காங்க. எதாப்பில் இருக்குது தான் எலைட் பில்டிங். இந்த யங் உமன் ஹாஸ்டல் அங்கே தான் இருக்குது. Young woman Christian association. இந்த பில்டிங்கை நீங்கள் பார்க்குறீங்க. வெள்ளைக்காரங்க நிறைய ப்ராப்பர்ட்டி கல்கட்டாவில் கிறிஸ்டின்ஸ்க்காக வாங்கி வச்சுருக்காங்க. ஆனால் இன்றைக்கெல்லாம் எந்த பயனும் இல்லை. அதில் வியாபாரமாக இன்றைக்கி நடத்தி கொண்டிருக்கிறாங்க. கேவலமான ஒரு விஷயம்.
இது மெயின் ரோட் பிளாட்ஃபார்ம். பஸ்ஸெல்லாம் குறையில்லை கல்கட்டா பொறுத்தவரையில். பஸ்ஸு கண்டினியூஷனாக வந்துக்கிட்டே இருக்கும். பாருங்கள், நிறைய பஸ் விட்டுருக்குறாங்க. பாருங்கள், பஸ் வந்துகிட்டே இருக்கு. கல்கட்டா முனிசிபல் கார்பரேஷன் இந்தியாவில் மிகப்பெரிய கார்பரேஷன் கல்கட்டா கார்பரேஷன் தான். கார்பரேஷன் பில்டிங் முன்னாடி நான் நின்றுட்டுருக்கிறேன். KFC. New market area அது. ஈடன் கார்டன் போகிற வழியில் நின்றுட்டுருக்கிறேன். இதுதான் எஸ்பிளனேட் ஏரியா. பிளாட்ஃபார்ம் மார்க்கெட்ஸு இங்கேருந்து தொடங்கி பல கிலோமீட்டர் தூரம் இருக்குது. இதுதான் metro, Esplanade metro. Esplanade area டீசெண்டாக இருக்கும்.
இது மைதானம் இருக்குது. மைதானத்துக்கு ஆப்போசிட்டில் நம்ம எஸ்பிளனேடை பார்க்குறோம். Esplanade area. அந்த மார்க்கெட்டை திறக்கிறாங்க. கடைகள் போட்டிருக்கிறாங்க, பிளாட்ஃபார்ம் கடைகள் எல்லாம் ரெடி ஆகிட்டே இருக்கிறாங்க. இது நியூ மார்க்கெட் பக்கத்துலேயே இருக்குது. இதுதான் நியூ மார்க்கெட் பில்டிங். பில்டிங் எல்லாம் பாருங்கள், எவ்வளோ பெரிய பில்டிங்ஸ், அழகுப்பட்ட பில்டிங்காக இருக்குது. ஒரு காலத்தில் நான் இங்கே வரும்போது ரொம்ப நீட்டாக இருக்கும். இப்போ பார்த்தா நிறைய சைட்லெல்லாம் கடையை போட்டு அந்த பில்டிங்கை அசிங்கமாக்கி வச்சுருக்காங்க. எஸ்பிளனேட் ஏரியாவை நான் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். நான் அடுத்த நியூ மார்க்கெட் கொண்டு போகிறேன். இது ஒரு ஹோட்டல். இது மார்க்கெட் ஏரியா. மத்தியானத்துக்கு மேலே பார்க்கணும். இந்த ரோடுங்கள், பஜாரு எல்லாமே ஃபுல்லாக இருக்கும். சௌரங்கி பேலஸ்ன்னு சொல்லுவாங்க இந்த ஏரியா பேர். இதான் நியூ மார்க்கெட்டு இருக்குது. நியூ மார்க்கெட்டுக்கு முன்னாடி கார்டன்ஸ் எல்லாம் இருக்குது. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இருக்குது.
லெதர் ஐட்டம் வச்சுருக்காங்க. எல்லாம் பேக்ஸ் எல்லாம் நிறைய போட்டுருக்காங்க, ஃபைபர் பேக்ஸ். இனிமேல் தான் மக்கள் நடமாட்டமே வரும். எல்லாம் ரெடி ஆகிட்டே இருக்கிறாங்க. பஜார் வந்திருக்கிறேன் பாருங்க. எல்லா கடையும் திறந்து ரொம்ப ஜோராக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். சரி, துணிமணி நிறைய இந்த பேக்ஸு தான் போட்டிருக்கிறாங்க. ஹேண்ட்பேக், லேடிஸுக்கு தேவையான எல்லா ஐட்டங்களும், குழந்தைங்களுக்கு தேவையான பொம்மைகள் எல்லாமே போட்டிருக்கிறாங்க. மத்தியானம் பார்த்தா அந்த ஏரியாவில் உள்ளே நுழையவே முடியாது. பஜார் ஃபுல்லாகிட்டு இருக்கும். எல்லா வெளியில் உள்ள மக்கள்லாம் மத்தியானம் பார்த்தா எல்லா ஜனமும் வந்து எல்லாண்ட இங்கே வந்து இறங்கிடுவாங்க. மார்க்கெட்டில் நடக்கவே முடியாது. நடு ரோட்லெல்லாம் கடை போடுவாங்க. ட்ரெண்ட்ஸு பெரிய ஷோரூம் ஒன்று வச்சுருக்காங்க. ஆர்னமெண்ட்ஸ், கன் மெட்டல், எல்லா மெட்டல்ஸ்லையும் இருக்குது. என்ன டெக்கரேஷன்ஸ் பயங்கரமாக இருக்குது. ஏரியா பார்த்தாலே கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. நியூ மார்க்கெட் என்ட்ரன்ஸ் இது. உள்ளே போய் பார்த்தா எல்லாமே கிடைக்கும்.
கடை இப்போ தான் திறந்துட்டு செஞ்சுரி மார்க்கெட்டு தான். இன்னும் மார்க்கெட் திறக்கலை. முட்டை கடைகள் எல்லாம் முட்டை மார்க்கெட். எல்லாம் முட்டையாக தான் இருக்கும். எல்லா முட்டைகளும் கிடைக்கும். நாட்டுக்கோழி முட்டை. அடுத்த ஏரியா இது. இங்கே எல்லாம் அந்த சீட்ஸ் ஐட்டங்கள் கிடைக்கும். சீட், ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே இங்கே. இனிமேல் தான் மக்கள் நடமாட்டமே வரும். எல்லாம் ரெடி ஆகிட்டே இருக்காங்க. இங்கே உள்ள மக்கள் இதை ரொம்ப லைக் பண்ணுறாங்க. பாதாம், பிஸ்தா எல்லாமே நிறைய அங்கே பார்க்கலாம். இதெல்லாம் மளிகை கடை. கசகசா, பட்டை, மசாலா ஐட்டங்கள்ஸ் எல்லாமே இங்கே கிடைக்கும். டீசெண்டாக இருக்க கடை. இந்த மார்க்கெட் ஃபுல்லாக இதான் கிடைக்கும். காஸ்ட்லி பொருட்கள் எல்லாமே.
எவ்வளோ நீட்டாக இருக்கு மளிகை கடைகள்.
நீங்கள் பார்ப்பது ஹூக்ளி நதிக்கரையிலே கட்டப்பட்டுள்ள ஹவுரா பாலம். இந்த தொங்கு பாலம் ஒரு அதிசயமானது. ஜார்ஜ் டர்பன்புல் வரைபடம் கொடுத்தார். சர் பிராட் போர்ட் வெஸ்லி என்பவர் பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு பரிந்துரை செய்து இந்த பெரிய பாலம் கட்டப்பட்டு இருக்கிறது. உலக அதிசயங்களிலே இது ஒன்றாக விளங்குகிறது. 122 மீட்டர் நீளம் கொண்டவை. 1974இலே சேதங்கள் ஏற்பட்டாலும் 1906இலே புதுப்பிக்கப்பட்ட இந்த பாலத்தை நீங்கள் பார்க்கிறீர்கள். கட்டிட கலைகள் அழகு நிறைந்த இடம் கல்கட்டா. 1616, 1216இலே கிழக்கிந்திய கம்பெனி கைப்பற்றப்பட்ட பிறகு இந்த கல்கட்டா மிகப்பெரிய அதிசயமான ஒரு பூமியாக மாறியிருக்கிறது. கட்டடக்கலையும் சரி, மற்ற கலாச்சாரங்களும் சரி, தொழிற்சாலைகளும் சரி, அனைத்தும் நிறைந்த ஒரு இந்தியாவிலே மிகப்பெரிய ஒரு இடம். வெள்ளைக்காரர்கள்.